Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா தீபாவளி கலெக்ஷன் சாரீஸ் வந்து நம்மளோட தேவேஷ் பொட்டிக்காக வந்து வந்திருக்கு. ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் என்னெல்லாம் சாரீ வந்திருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த பாக்ஸ் வந்து அன்பாக்சிங் தான் வந்து பண்ண போறேன். ஆக்சுவலா இப்போதைக்கு ரெண்டு பார்சல் இருக்கு. இதுல ஒரு பார்சல் மட்டும்தான் இன்னைக்கு நம்ம வந்து ஓப்பன் வந்து பண்ண போறோம். அதே மாதிரி அக்கா நாங்களுமே உங்களை பார்த்துட்டு புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதனால சாரீ பிஸ்னஸ் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. ஆஹ் நானுமே ஆக்சுவலாக இதுக்கு வந்து புதுசு தான். பட் இருந்தாலும் நான் என்னென்ன விஷயங்கள் வந்து என்னோட பிஸ்னஸ்க்காக பண்றேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோல உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்றேன். அப்படியே நடுவில் நடுவில் நம்மளோட சாரீஸ் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றதையும் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த சாரீ இந்த நம்மளோட தேவேஷ் பொட்டிக் பார்சல் வந்து ஓப்பன் வந்து பண்ணி பார்த்துடலாம், அதுல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றது. சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஓப்பன் தான் வந்து பண்ணி பார்க்க போறோம். ஒரு ஒரு தடவை சாரீ வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா தான் இருக்கும். உள்ள சாரீ என்ன கலர் வந்திருக்கு, நம்ம கேட்டிருக்க கலர்ஸ் எல்லாம் வந்திருக்கா, மெட்டீரியல் நல்லா இருக்கா, எப்படா அந்த பார்சல் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு எப்பவுமே வந்து யோசிச்சுட்டே தான் இருப்பேன். எப்போ பார்சல் ஓப்பன் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரு இது இருக்கும்ல, அதே ஃபீல் தான் எப்பவுமே வந்து இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் சாரீஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றது வந்து பார்த்துடலாம். ஆக்சுவலா தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்து அக்கா ஏன் என்ன கொண்டு வரலையான்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி தீபாவளி கலெக்ஷன்ஸ் நம்ம இதுல வந்து போட ஆரம்பிச்சாச்சு. இந்த தடவை ஒரு சூப்பரான சாரீ தான் ஆக்சுவலா வந்து தீபாவளிக்காக கொண்டு வந்திருக்கேன். ஒரு நல்ல கலர் காம்பினேஷன்ல வந்து இருக்கு. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கு. இது எல்லாத்துலயும் எப்படியும் ஒரு டென் டென் பீசஸ் கண்டிப்பா வந்து இருக்கும். இந்த தடவை சாரீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ, அதாவது காஞ்சிபுரம் சில்க் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சாரீ பேட்டர்ன் தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆஹ் இப்போ தீபாவளி வரப்போகுது அப்படின்றதுனால கொஞ்சம் பாக்குறதுக்கு லைட் வெயிட்லயும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டா இருக்க மாதிரியும் பார்த்தா ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்க மாதிரியான சாரீஸ் தான் இப்போ வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். மொத்தம் இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ்னு மொத்தம் எயிட் கலர்ஸ் வந்து அவைலபிள் வந்திருக்கு. வித் பிளவுஸோட உங்களுக்கு வந்து வந்துரும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன், தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் வரும். கலர்ஸ் எல்லாமே ஒண்ணு ஒண்ணு ரொம்ப பார்த்து பார்த்து தான் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு பர்சனலா இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே வந்து பிடிக்கும். சாரியோட ஃபுல் வியூ எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா நான் வீடியோல வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன்.
இந்த தடவை
பார்சல்ல நம்ம தேவேஷ் பொட்டிக்காக எடுத்துட்டு வந்த பார்சல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கலெக்ஷன்ஸ் வந்து இப்போதைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம எடுத்துட்டு வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங் போன இந்த பட்டர்ஃப்ளை சாரி வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு டுவெண்ட்டி பீஸ் மட்டும் தான் ஸ்டாக் வந்து எடுத்திருக்கேன். நேற்று கூட ஆக்சுவலா வீடியோஸ்ல வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நான் அதை எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா வீடியோல வந்து காமிக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூ கலெக்ஷன் சாரீ தான். முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான லுக்ல பட் ரொம்ப லைட் வெயிட்டான சாரீ. ஃபர்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை சாரீஸ் வந்து பார்த்துடலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வரும். தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்டாக் எடுக்கும்போது இந்த கலர் வந்து எடுத்திருந்தோம். பட் போன தடவை வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஃபைவ் கலர்ஸ் மட்டும் தான் எடுத்திருந்தோம். ஆனா இந்த கலர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா திரும்பவுமே இப்போதைக்கு ஒரு செவன் சாரீஸ் மட்டும் தான் ரீஸ்டாக் வந்து பண்ணியிருக்கோம். சாரீ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல்ல வந்து இருக்கும். இது ஆக்சுவலா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரீ பிளவுஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங்லேயே வந்து கொடுத்துருவாங்க. இதுல ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி கட் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. சாரியோட கார்னர்ஸ்ல அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது இப்போ இன்ஸ்டால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போயிட்டு இருக்கு. சாரீஸை தாண்டி பிளவுஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏன்னா ஃபுல் பிளைன் பிளவுஸா இருக்குல்ல, அதனால பிளவுஸ்லயுமே இந்த மாதிரி ஆஹ் உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளைஸ் வந்து இருக்கும். அதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பட்டர்ஃப்ளை வந்து இந்த கை வர இடத்துல ரெண்டு சைட்லயும் வச்சுட்டு இங்க ஒன்று வந்து வச்சுக்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகா வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் கலர் வந்து அது. செகண்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இது வந்து அந்த ஒரு மாதிரி எல்லோ ஷேட் சொல்லுவாங்கல்ல, அந்த கலர் சாரி இது. நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது இந்த கலர் தான் ஃபர்ஸ்ட் வந்து சோல்ட் அவுட் வந்து ஆச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா அந்த நவாப்பழ கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த கலர். பட் உங்களுக்கு வீடியோலயுமே சேம் அதே கலர் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க வேணாலும் வியர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப ஈஸியா வந்து இருக்கும் வியர் பண்றதுக்கு, ரொம்பவே நல்லாவும் வந்து இருக்கும். அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டு. நேற்று நான் வீடியோல ஒரு சாரி கலர் கட்டியிருந்தேன். அக்கா நீங்க உங்களுக்கு ரெட்டு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. பட் நான் நேற்று ரெட்டு சூஸ் பண்ணதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், என்கிட்ட நிறைய ரெட் கலர் சாரீஸ் வந்து இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் நேற்று அது கட்டல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா ஒரு கிரீன், ராமா கிரீன் சொல்லுவாங்கல்ல, அந்த கலர் சாரி. எல்லாத்துலயுமே ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்கு. வேணும்னா சீக்கிரமா மேல வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பட்டர்ஃப்ளை சாரீஸ்ல ரொம்ப லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம புதுசா எடுத்துட்டு வந்திருக்கேன் இந்த சாரீ. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு சாரீ தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பார்டர் என்ன கலர்ல இருக்கோ சேம் அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்து வந்துருது. மொத்தம் இதுல எயிட் கலர்ஸ் வந்து அவைலபிள் வந்திருக்கு. நம்ம ஒரு ஒரு கலரா வந்து பார்க்கலாம். ஆஹ் இதோட பிளஸ் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பாக்குறதுக்கு பட்டு சாரியா மாதிரியான ஒரு லுக் வந்து கண்டிப்பா கொடுக்கும். பட் இது வந்து பட்டு சாரி வந்து கிடையாது. ஆஹ் உள்ள வேணும்னா நான் ஓபன் பண்ணி உங்களுக்கு பல்லுலாம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து காமிக்கிறேன். சாரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கெல்லாம் ரொம்ப லைட் வெயிட் சாரி கட்டுறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். சாரி வந்து பாத்தீங்கன்னா மேலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பார்டர் வந்து வந்துருது, கீழே வந்து குட்டி பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன ஒரு பெரிய கஷ்டம்னா சாரி வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னா திரும்ப வந்து இதே மாதிரி மடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுதான் பெரிய பிரச்சனை. ஆ ஓகே, முந்தானை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா முந்தானையுமே சேம் இதே மாதிரி தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாவே சேம் இதே பேட்டர்ன் தான்.
ஆமா, ஃபுல்லாவே உங்களுக்கு சேம் பேட்டர்ன் தான் வந்து வருது. கார்னர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டசல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா டபுள் ஷேட்ல வந்து டசல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கோல்டனு, இன்னொன்னு வந்து அந்த சாரீல இருக்கிற அதே கிரீன். இது ஆக்சுவலா கோல்டன் விட காப்பர் ஷேட் சொல்லுவாங்கல்ல, அந்த காப்பர் கலர்ல தான் வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன்ஸுமே வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா மேக்சிமம் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வந்து வர்றதில்ல மோஸ்ட்லி. அதுவும் காட்டன் சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா சில கலர்ஸ் மட்டும்தான் வந்து வருது. பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே வந்து இருக்கு. நான் இதை அப்புறமா மடிச்சுக்கிறேன், ஏன்னா இது மடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த ஒயிட் வித் பிங்க். எனக்கு இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் மற்ற கலெக்ஷன்ஸை விட இது கொஞ்சம் சாரீ ஜாஸ்தியாவே வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன்ஸ்ல. இப்ப நான் காமிக்கிற கலர்ல எந்த கலர் எனக்கு கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பா நான் நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வந்து சாரீ வியர் பண்ணி வீடியோஸ் வந்து கண்டிப்பா அப்லோட் வந்து பண்ணுவேன். இந்த கலர்ஸுமே இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இது வந்து இந்த கலர் எப்பவுமே நம்மளோட பொட்டிக்ல ஒரு நல்ல ஃபாஸ்ட் மூவிங் கொடுக்குற கலர் தான். இதோட எக்ஸாக்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த கத்திரிப்பூ கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த கலர் சாரியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கிரீன், இது ஆக்சுவலா இந்த லெமன் எல்லோல வந்து ஒரு மாதிரி கிரீன் ஷேட் வந்து வரும். இந்த கலர் காம்பினேஷன்ஸ் வந்து ரொம்ப நல்ல ஃபாஸ்ட் மூவிங் இருக்கும். அந்த சாரீஸுமே இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ வித் பிங்க், இதுவுமே ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ் தான், ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்கு. பட் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட கேட்கறது என்னன்னா, அக்கா சாரி வீடியோ போடுறீங்க, அடுத்தது கேட்டா முடிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட முடிஞ்ச அளவுக்கு சாரீஸ் எல்லாம் சீக்கிரமா வந்து முடிஞ்சிரும். திரும்ப இதை எப்ப ரீஸ்டாக் எடுப்பீங்க அப்படின்னு கேட்டா நியூ கலெக்ஷன்ஸ் தான் மேக்ஸிமம் ரீஸ்டாக் வந்து அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் தான் எடுப்போம். ஆல்ரெடி எடுத்தது வந்து திரும்ப ரீஸ்டாக் எடுக்கிறது ரொம்ப கம்மி தான். இது ஆக்சுவலா கிளிப்பச்சையில உங்களுக்கு ப்ளூ கலர் சாரீ. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராமா கிரீன். ஆஹ் இந்த ராமா கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளூ கலர்ல வந்து காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு வித் மெரூன். இதுவுமே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் வரும். தமிழ்நாடுக்குள்ள உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வரும். சாரீஸ் நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கு. உங்களுக்கு வீடியோல பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளவு லைட் வெயிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல எது வேணும்னாலும் சீக்கிரமா வந்து புக் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட பிசினஸ் பத்தி சில விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல. ஏன்னா நம்மளோட ஆஹ் தேவேஷ் புட்டிக் பார்த்துட்டு நிறைய பேர் அக்கா நாங்களுமே புதுசா வந்து பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம், இதுக்கு சில ஐடியாஸ் எல்லாம் வந்து கொடுங்க அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. ஆஹ் சாரி பிசினஸ்ன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எந்த பிசினஸ் பண்றீங்க அப்படின்னாலும் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. பட் என்ன பண்றாங்க அப்படின்னா சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப வந்து எக்ஸ்பென்சிவா வந்து ஃபோன் வந்து வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து ட்ரைபேட் வாங்குறது, அதுக்கப்புறம் அந்த கிம்பிள் மாதிரி இருக்கும் அது வாங்குறது, இந்த மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து வாங்குவாங்க. பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். நாங்களுமே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கிட்ட ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் கிட்ட இருந்து ஆயிடுச்சு. பட் எங்களுக்கு இருக்கிற ஒரே இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட மொபைல் மட்டும்தான். மைக் கூட நான் இப்பதான் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்ம வந்து வெளியில போய் விளாக் எல்லாம் வந்து போடுறது வந்து கிடையாது. மேக்சிமம் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க போறோம் அப்படின்றதுனால ஒரு ஒரு திங்ஸுமே பார்த்து பார்த்து தான் வந்து வாங்குவோம். எப்பவுமே நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம் இல்ல ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா முதல்ல வந்து கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு அதுல என்ன நம்ம ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்றதான் பார்க்கணுமே தவிர அதை தாண்டி நம்ம இருக்கிற கை காசெல்லாம் அதுல போட்டுட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி நிறைய பேர் அக்கா நாங்களுமே பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணோம், வீட்டுல இருந்தே வந்து சாரி பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சாரி பிசினஸ் வந்து நல்லபடியா பண்ணலாம், அதுல ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது. ஆன்லைன்ல பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாரி வந்து ஆஹ் நீங்க இப்ப ஆன்லைன்ல வந்து ஆர்டர்ஸ் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து தனியா ஒரு நோட்லயோ இல்ல போன்லயோ வந்து நோட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி யாராவது சாரீஸ் உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆஹ் சாரியோட போட்டோ அண்ட் ஸ்கிரீன்ஷாட் வந்து கண்டிப்பா அனுப்ப சொல்லுங்க. அதே மாதிரி அவங்க பேமெண்ட் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு செக் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் அனுப்புன ஸ்கிரீன்ஷாட் வந்து கண்டிப்பா கேளுங்க. அதை தாண்டி ஒரு தடவை உங்களோட அக்கௌண்ட்ல அந்த பேமெண்ட் கிரெடிட் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சும்மா ஃபேக்கான ஸ்கிரீன் ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் எடுத்துமே வந்து அனுப்புறாங்க. அதனால நீங்க ஆன்லைன்ல பண்றீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து பாத்துக்கோங்க. இல்லக்கா நான் வந்து அதே மாதிரி கொரியர் கவர் அது வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. பொட்டிக் பண்றவங்களை தாண்டி எந்த பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் கவர்ஸ் வந்து பல்கா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எங்க பல்கா கிடைக்கும்னு தெரியலக்கா, நாங்க ரொம்ப ஊர்ல இருக்கோம் அந்த மாதிரிலாம் சொல்றவங்களா இருந்தீங்கன்னா மீஷோல அந்த மாதிரி ஆப்ல எல்லாமே வந்து கிடைக்குது. பட் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா நிறைய வந்து ஆர்டர் வந்து போடாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் பீஸ் வந்து போடுங்க. அது உங்களுக்கு கரெக்டா இருக்கா, அந்த ப்ராடக்ட்டுக்கு அது உள்ள கவர் போடுற அளவுக்கு இருக்கா. இப்போ சாரி சல்வாஸ் பண்றீங்க அப்படின்னா அது வந்து நம்பர்ஸ் வந்து இருக்கும். இப்போ ten into twelve, ten into fifteen அந்த மாதிரி கவர்ஸ் சைஸ் வந்து இருக்கும். அதனால ஒரு தடவை நீங்க ஆர்டர் வந்து போட்டுட்டு அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சு அப்படின்னா அடுத்தது நீங்க பல்கா வந்து ஆர்டர் வந்து போடுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இல்லக்கா நாங்க வந்து ஆஃப்லைன்ல அதாவது வீட்டு பக்கத்துல அந்த மாதிரிதான் சேல் பண்ணலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தாராளமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சில பேர் எடுத்துட்டு போவாங்க, சில பேர் வந்து வாட்ஸ்அப்ல வந்து போடுவீங்க, குரூப்ல வந்து போடுவீங்க, இந்த மாதிரிதான் வந்து பண்ணுவீங்க. போட்டோஸ் வந்து கிளியரா இருக்க மாதிரி வந்து பாத்துக்கோங்க. அது ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அக்கா எவ்வளோக்கா ஒரு சாரிக்கு ப்ராஃபிட் வந்து வைக்கிறது அப்படின்றது நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. ஆக்சுவலா ப்ராஃபிட் வைக்கிறத பொறுத்து என்ன சொல்றதுன்னா இப்போ ஆன்லைன்ல பண்றீங்க அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப மினிமமான ப்ராஃபிட் தான் வந்து வைக்க முடியும். ஏன்னா எங்க பார்த்தாலும் சாரி பொட்டிக் வந்து நிறைய பேர் சாரி பிசினஸ் வந்து பண்ணிட்டே இருக்காங்க. அதனால இதுல இருந்து நிறைய ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படிலாம் நினைச்சு இந்த பிசினஸ் வந்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்ககிட்ட நான் வந்து சொல்றேன். ஏன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றத பாக்குறத தாண்டி ஃபர்ஸ்ட் விஷயம் பாக்குறது என்னன்னா பிரைஸ் எவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்றத வந்து பாப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ஆஃப்லைன்ல பண்றீங்க, அதாவது வீட்ல இருந்து பண்றீங்க அப்படின்னா நிறைய பேர் இன்ஸ்டால்மெண்ட்லயுமே வந்து கொடுப்பீங்க. அதாவது வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் வாங்குற மாதிரி வந்து கொடுப்பீங்க, இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு தடவை வாங்குற மாதிரி வந்து கொடுப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி நீங்க வந்து உங்களோட சாரீல வந்து ப்ராஃபிட் வந்து வைங்க. ஆஹ் இதுல ஆன்லைன்ல பண்றவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து இருக்கு. என்னன்னா ஆக்சுவலா வந்து சாரீ வந்து ஆன்லைன்ல, அதாவது வீடியோல பாத்துட்டு தான் வந்து புக் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சாரீ வந்து புக் பண்ணிடுவாங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அங்க போனதுக்கு அப்புறம் நான் இந்த கலர்னு மாத்தி நினைச்சேன், பட் வந்து இது வேற கலரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடவை கேட்டுப்பேன், சிஸ்டர் இது இந்த கலர் தான் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு வாய்ஸ் மெசேஜ் தான் எப்பவுமே போடுவேன். வாய்ஸ் மெசேஜுமே போட்டிருப்பேன் எல்லாத்துக்கும். ஆமா சிஸ்டர் இதுதான் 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 எல்லாமே சொல்லிட்டு சாரி அங்க போனதுக்கு அப்புறம் சாரி எல்லாம் நல்லா தான் இருக்கு, பட் கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் என்னன்னா ஒருத்தங்க வாங்கி அதை அவங்க எதுவுமே பண்ணாம கூட இருக்கலாம். ஆனா ஒருத்தங்க கிட்ட ஒரு கைக்கு போயிட்டு அதை பிரிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த சாரியை நான் வேற யாருக்கும் கண்டிப்பா எப்பவுமே கொடுக்கவே மாட்டேன். சப்போஸ் சாரியில டேமேஜஸ் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அதை தாண்டி மத்தபடி வந்து கலர் சேஞ்ச் பண்ணலாம் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நம்மளோட பொட்டிக்ல வந்து கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதே மாதிரி நான் வந்து இந்த மிஸ்டேக் வந்து கண்டிப்பா பண்றேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்செல்லாம் வந்து அக்கா டேமேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நான் வந்து அந்த ஓப்பன் வீடியோ, அதாவது பார்சல் வந்து ஓப்பன் பண்ணும்போது வீடியோ வந்து எடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். பட் யார்கிட்டயும் வந்து வீடியோஸ் எல்லாம் கேட்கறது இல்ல. சரி அவங்க ஏன் நம்மளை ஏமாத்த போறாங்க அப்படின்றதுனால சரி நீங்க அனுப்புங்கன்னு சொல்லி சொல்லிடுவேன். நீங்க இந்த மாதிரி புதுசா ஆன்லைன்ல பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டா வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. அதே மாதிரி ஆஹ் நீங்க கொண்டு போய் போடுறீங்க, கொரியர் ஆஃபீஸ்ல கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராக்கிங் பில் ஒன்று வந்து கொடுப்பாங்க. அதை வந்து கம்பல்சரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து அனுப்பி வச்சிருங்க. ஏன்னா சப்போஸ் பார்சல் எங்கேயாவது டிலே ஆகுது, எங்கேயாவது வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அந்த ட்ராக்கிங் பில் இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களால அது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த டைம் தான் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படியெல்லாம் வந்து டைமிங் எல்லாம் செட் பண்ண முடியாது. எனக்கெல்லாம் நைட்டு பதினொன்றரை மணியில ஒரு மணிக்கு கூட கால் வரும், அக்கா இந்த போட்டோ மட்டும் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், எனக்கு உடனே பார்த்துட்டு இருக்கா இல்லையான்னு சொல்றீங்களா? நேற்று நைட்டு கூட லெவன் தேர்ட்டி இருக்குமா தங்கம், லெவன் தேர்ட்டிக்கு வந்து கால் வந்துச்சு.
ம்.
பட் அப்படிதான் இருக்கும் பிசினஸ்னா. ஏன்னா மேபி அவங்க வந்து ஃப்ரீயா இருக்க டைம்ல நமக்கு வந்து மெசேஜோ காலோ வந்து பண்ணுவாங்க. சில பேர் ஏர்லி மார்னிங் ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் மெசேஜ் பண்ணிருப்பாங்க இந்த சாரீ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால யார்கிட்ட கஸ்டமர்ஸ் கிட்ட பேசினாலும் ரொம்ப பொறுமையா வந்து பேசணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்னடா இது ஃபுல் டைம் வேலை இருக்கே, கண்டிப்பா நம்ம இப்ப வந்து இப்போ ஒரு ஆஃபீஸ் டைம்னா இப்போ நைன் டு சிக்ஸ் ஒர்க் பண்றவங்களா இருந்தா அந்த வேலை மட்டும்தான் வந்து இருக்கும். பட் பிசினஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க வீட்ல இருந்து பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். எந்த விஷயமே நமக்கு ஈஸியா வந்து கிடைக்காது. அதனால கண்டிப்பா பண்றவங்க வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்க. ட்ராக்கிங் பில் வந்து மறக்காம வந்து அனுப்பி விட்டுருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கவர், ரெண்டு சாரி மூணு சாரி எல்லாம் வந்து ஆர்டர் வந்து பண்ணுவாங்க. இப்ப நான் ஃபர்ஸ்ட்ல என்ன மிஸ்டேக் பண்ணேன்னா சிங்கிள் சாரி போடுற மாதிரி கவர்ஸ் தான் வந்து வாங்குவேன். அதுல ஒரு சாரி மட்டும் தான் போட முடியும். இப்ப ரெண்டு சாரி மூணு சாரி ஆர்டர் பண்ணாங்கன்னா தனித்தனியா ஒரு ஒரு கவர்ல போட்டு ஒரு டேப் ஒண்ணு போட்டு ஃபுல்லா சுத்தி அப்படிதான் வந்து அனுப்புவேன். பட் அதுல ஒரு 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 விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பார்சல் அதாவது எடுத்துட்டு போறாங்கல்ல, தூக்கி வீசும்போது அது வந்து அருந்து ஏதாவது ஒரு பார்சல் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. அதே மாதிரி சில பேர் சில இடத்துல பார்சல் எல்லாத்தையுமே வந்து எடுத்துடுறாங்க. நீங்க மூணு சாரி தனித்தனியா அனுப்புறீங்கன்னா ஒரு சாரி எடுத்தாங்கன்னா கூட உங்களுக்கு வந்து தெரியாது. பட் அப்போ போயிட்டு எங்க போச்சு என்னன்னு நம்ம வந்து யாரு கூடயும் சண்டை போடவோ என்ன ஆச்சுன்னு வந்து பேசலாம் வந்து டைமே வந்து இருக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சாரி பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கவர்ஸ் வாங்கும்போது சிங்கிள் சாரி போடுற மாதிரி கவர் வாங்கும்போதே டபுள் சாரி ட்ரிபிள் சாரி போடுற மாதிரியான சாரீஸ் கவர்ஸுமே வந்து வாங்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ நாங்க வாங்குற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டிக்கு சிங்கிள் சாரி போடுற கலர்ஸ் சாரி அந்த கவர் வந்து வாங்கிட்டு இருக்கேன். அதோட ப்ரைஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டிக்கு த்ரீ செவன்ட்டிக்கு வந்து வாங்குறேன்னு நினைக்கிறேன். ஆஹ் மத்தபடி நீங்க டபுள் சாரி ட்ரிபிள் சாரி போடுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகும். பட் நான் அது வந்து ஒரே ஒரு பேக் மட்டும் தான் வந்து வாங்கியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் செட் ஆயிடுச்சு, இந்த கவர் வந்து நமக்கு ஓகேவா இருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பல்கா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு தடவையும் அப்பப்போ போய் வாங்குற மாதிரி வச்சுக்காதீங்க. உங்களோட பிஸ்னஸ் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. அதே மாதிரி சாரியை பொறுத்த வரைக்கும் எந்த பிஸ்னஸ் பண்றீங்கனாலும் எடுத்த உடனே ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணாதீங்க. நான் என்னோட பிஸ்னஸ் வந்து ஸ்டார்டிங் ஒரு ஃபைவ் தௌசண்ட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் வரைக்குமே வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். பட் ஏன்னா இது ஒரு ஒரு ஒன் இயர் ஜேர்னி. இதுக்கான அதாவது நான் போடுற ஹார்ட் ஒர்க்கான பலன் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதை தாண்டி நீங்க கொடுக்குற சப்போர்ட்னாலதான் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. ஆம், இதெல்லாம் நான் என்னோட பிஸ்னஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்ட விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் வந்து பண்ணியிருக்கேன். மேபி உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you so much. இந்த சாரீஸ் ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆஹ் மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.